ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வருகின்றேன் என் தங்கமே. ஆனால் நீயோ என்னை எத்தனை அலட்சியமாக எண்ணி விடுகின்றாய். என்னை அலட்சியப்படுத்தாமல் இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. நீ இதை முழுமையாக கேட்டால் இந்த தாயின் மனம் குளிரும், தாயின் மனம் மகிழும் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு விஷயத்தை ஒளிவு மறைவின்றி இன்று ஒரு காரியத்தை வெளிப்படையாக பேச வேண்டுமென்று வந்திருக்கின்றேன். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், இந்த தாய் சொல்லும் வாக்கு பலிக்கும் வாக்கு என்ற நம்பிக்கை இருந்தால், நான் எப்பொழுதும் இந்த நிலையிலும் உனக்கு துணை நிற்பேன் என்று நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. ஒவ்வொரு நேரம் நீ என்னை திட்டினாலும் நான் அதை பெரிதாக படுத்தாமல் என் பிள்ளைதானே என்று பல வருத்தங்களில் இன்று இருக்கும் என் பிள்ளைக்கு துணையாக ஏதோ நிலையில் என்னை திட்டிக் கொண்டு இருக்கின்றாய், ஏதோ ஒரு வருத்தத்தில் என்னை திட்டு விடுகின்றாய் என்று நான் புரிந்து கொண்டு என் பிள்ளை என்று தானே நான் மறந்து விடுகின்றேன். ஆனால் நீ என்னை திட்டிக் கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகள் எத்தனை கொண்டாட்டங்களோடு ஆடிக்கொண்டு இருக்கின்றது என்பதை நீ உணர்ந்தால்தான் நீ தெய்வத்தை திட்டிக் கொண்டு இருக்கின்றாய். நான் ஒன்றே ஒன்று உன்னிடம் சொல்கின்றேன் பிள்ளையே, தெய்வம் வணங்குவதை எதிர்மறை சக்தி அதில் தடையை கொடுக்க வேண்டும், கொடுத்து கொண்டு இருக்கின்றது. நல்ல காரியம் கை தொடுவதற்கு தடையாக நின்று கொண்டு இருக்கின்றது பிள்ளையே. நல்லதை எதுவும் உன்னை செய்து விடாமல், நல்ல காரியத்தை எதுவும் உனக்கு நடக்க விடாமல், நல்ல காரியம் தவறி கூட உன்மேல் வந்துவிடக்கூடாது என்று தடை செய்து கொண்டே இருக்கின்றது இந்த எதிர்மறை சக்திகள் முன்னால் தான் என் குழந்தையே. உன் அன்னையோ இல்லை உன் குலதெய்வத்தையோ இந்த எதிர்மறை சக்திகளின் முன்னில் திட்டி பேசிவிடக்கூடாது என்று கூறித்தான் வந்தேன் என் பிள்ளையே. உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதுவெல்லாம் ஒரே குத்தாட்டம் போட்டு கொண்டிருக்கிறது உன் வீட்டிற்குள். தெய்வத்தை வெறுத்து விட்டாள். இனி உன்னுடைய ஆளுமைதான் என்று தீய சக்திகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது பிள்ளையே. உன் வீட்டின் அங்கும் இங்கும் எல்லாம் மகிழ்ச்சியோடு குத்தாட்டம் போட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது பிள்ளையே. இந்த விஷயத்திற்குத்தான் தெய்வத்தை உன் வாயால் திட்டிவிடாதே என்று கூறினேன். பிறகு உன்னுடைய விருப்பம் இல்லை, எதிர்மறை சக்திகளை முழுமையாக போக்க வேண்டும் என்றுதான் இந்த எதிர்மறை சக்தி உன் வீட்டிற்குள் சிரித்து சத்தமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இல்லை காரியங்களை வெற்றியே இந்த நல்லது எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று அனைத்திலுமே எதிர்மறையாக நடந்து அதனால் நீயும் உன் பிள்ளைகளும் வருத்தப்பட்டு சண்டைகளிட்டு சச்சரவுகளாக நோய் நொடிகளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றது உன் வீட்டிற்குள் இருக்கும் உன் எதிர்மறை சக்திகள் பிள்ளையே. இந்த தெய்வத்தை திட்டினால் பின்பு உனக்கு விளைவுகளும் இப்படியே இருக்கும் என்பதை தெரிந்து கொள் பிள்ளையே. உன் எதிர்மறை சக்திகளுக்கு முன் இந்த தாயை திட்டுவதை முதலில் நிறுத்து பிள்ளையே. நீ அதை எதிர்பார்க்கவில்லை. நீ அதையெல்லாம் எதிர்ப்பாயா இல்லை வரவேற்பாயா? பதில் சொல் என் பிள்ளையே. உனக்காகத்தானே ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் வரமாட்டேனா என்று காத்திருக்கும் என்ற இடத்தில் எல்லாம் நான் பேசாமல் உன்னை தேடி வருகின்றேனே. என்னை எனக்காக காத்திருக்கும் என் பக்தர்களுக்கு கூட நான் தரிசனம் கொடுக்காமல் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேனே. இன்னும் சில நாட்களுக்கு உன்னோடு தான் இருப்பது உனக்கு மிகவும் அவசியம் என்றுதான் வந்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. நான் வருவது அவசியம் இல்லை என்று தெரிந்துவிட்டால் நானே வரமாட்டேன் என் குழந்தையே. வந்து உன் நேரங்களை வீணாக்க மாட்டேன், உன்னை சிரமப்படுத்த மாட்டேன். உன் நேரங்களை அனைத்தையும் சேமித்து வைத்துக்கொள் என் பிள்ளையே. நான் உன் நேரங்களை வீணாக்க வரமாட்டேன். உன்னை என் வார்த்தைகளை கேள் என்று கூற மாட்டேன். என்னவென்று இன்னும் சில நாட்களுக்கு உன்னுடைய செய்வினைகளும் உன்னுடைய கர்மாக்களும் அழிய போகின்றது. அதிலிருந்து உன் வாழ்க்கையை வெற்றியடையத்தான் செய்ய போகிறேன். அதுவரை கவனமாக உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமையாக இருந்ததால் தான் நான் உன்னை தேடி உன்னை தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றேன் என்று உன் அன்னை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் பிள்ளையே. உன்னை பாதுகாப்பாக இவை அனைத்திலிருந்தும் காத்து உன்னை நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ வாழ்நாள் முழுவதும் இப்படியே இருக்க வேண்டும். நினைப்பவர்களுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டுமா என்பதை காரியங்கள் தடைபட்டு போயிருக்கும், எத்தனையோ இழந்து நின்றிருக்கின்றாய். இப்பொழுது உதவி யாராவது செய்ய மாட்டார்களா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் சூழ்நிலையில் நீ இருக்கின்றாய். கொடுத்ததை தவிர வேறு எதுவும் தெரியாத நீ இப்பொழுது கையேந்தி நிலையில் நின்று கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றுதான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் ஏதேனும் தவறு செய்தேனா? உன் மனம் அப்படி சொல்கிறதா என் தங்கமே? அனைத்தையுமே வெளிப்படையாக என்னிடம் பேசு என் தங்கமே. இன்று உன் பின் வர மாட்டேன், காரணத்தை கேள் என்று சொல்ல மாட்டேன். நீ என் இன்று வந்ததும் ஒரு காரணத்தோடோ என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. அந்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள் என் குழந்தையே. நீ உன் கையால் ஒரு கோடி துணியை போடப் போகின்றாய் என் தங்கமே. போடும் அளவிற்கு ஒரு நிகழ்வு நடக்க இருக்கின்றது என் தங்கமே. உன் கையால் கோடி துணியை நீ வாங்க ஒரு உயிர் காத்திருக்கின்றது. உன் கையால் அதை வாங்குவதற்காக. அது உன்னை பெற்ற வழியாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கை துணை பெற்ற வழியாக இருந்தாலும் சரி, ஒரு கோடி துணி உன் கையால் கொடுக்கும் நேரம் அருகில் இருக்கின்றது தங்கமே. காலம் நெருங்கிவிட்டது, போகும் நேரமும் வந்துவிட்டது. ஆனால் வயதும் முதிர்ந்த வயதில் அந்த உயிர் போகப் போகின்றது. அவர்களுக்கு உன் கையால் கோடி துணியை நீ கொடுக்க போகின்றாய் தங்கமே. உன் வாழ்க்கையை சிறக்க போகிறது. உன்னுடைய வெகுளித்தனம்தான் உனக்கே எதிராக நிற்கின்றது, உன் வாழ்க்கைக்கு எதிராக நிற்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு மிக ஜாக்கிரதையாக இருந்து கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கையை பரிசுத்தமாக அமைக்கப் போகின்றேன் உன் தாய். இனி உனக்கிருக்கும் களங்கங்கள் அனைத்தும் நீக்கி உனக்கான பரிசுத்தமான வாழ்க்கையை தரப்போகின்றேன் உன் தாய். தைரியமாக இரு தங்கமே. நல்லதெல்லாம் இனி நடக்கும், கெட்டதெல்லாம் இன்றோடு ஒளிந்து போகட்டும் என்று நகர்ந்து செல்ல பழகிக்கொள் என் தங்கமே. உனக்கு இருக்கும் கெட்டதை அனைத்தையும் ஒழிக்கப் போகும் நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் அழித்த பிறகு உன் தாய் நானே உன்னை விட்டு விலகிவிடுவேன், உன்னை தேடி வருவதை நிறுத்தி விடுவேன் என் பிள்ளையே. அதுவரை என்னை அலட்சியம் செய்யாமல் இதையெல்லாம் பொறுமையாக கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையை வழிநடத்த பழகு என் தங்கமே. உன் வாழ்க்கையை வழிநடத்த ஒரு குரலாக உன் தாய் இருக்கின்றேன் என் குழந்தையே. கவலைப்படாமல் தைரியமாக உனக்கு நடக்க இருக்கும் அடுத்ததை அனைத்தையும் தெரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே இந்த தாயின் எண்ணம் குழந்தையே. நல்லபடியாக முடியும் என் குழந்தையே. உனக்கு நடக்கின்ற அத்தனையும் நல்லதாக உன் தாய் நான் கொடுக்க உன்னோடு இருக்கின்றேன் என்று நம்பிக்கையோடு மகிழ்ச்சியாக வாழ் என் தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்காக. எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதையே கொடுப்பேன். அனைவருக்கும் நல்லதையே நினை, நல்லதையே செய், உனக்கும் நல்லதே நடக்கும் என் தங்கமே. உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பழகு என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.